சம்பராசுரன் என்ற அசுரனுடன் தசரதன் ஒரு முறை போர் புரிந்தான். அப்போது அவனுடைய தேருக்குச் சாரதியாக இருந்தாள் வீராங்கனை கைகேயி. தேரின் அச்சு முறிந்த நிலையில் தன் விரலையே அச்சாணியாகக் கொடுத்து தன்னுயிரை பணயம் வைத்து தசரதன் உயிரை காத்தாள். அவளின் பதிபக்தி மற்றும் தியாகத்தில் சிலிர்த்த தசரதன் இரண்டு வரங்களை அவளுக்கு அளித்தான். பேராசைக்காரியாக அவள் இருந்திருந்தால் தானே பட்ட மகிஷியாக வேண்டும் என்றும் தனக்கு பிறக்கும் குழந்தைக்கே முடிசூட்ட வேண்டும் என்றும் அப்போதே வரம் கேட்டிருக்கலாம். ஆனால் அவள் அப்படிச் செய்யவில்லை. கணவனுக்குச் செய்த சேவை தன் கடமைதானே என்று உணர்ந்து, வரங்கள் இப்போது வேண்டாம், தேவைப்பட்டால் பின்பு எப்போதாவது கேட்டுப் பெற்றுக்கொள்கிறேன் என்று பெருந்தன்மையாக கூறிவிட்டாள். அப்படிப்பட்டவளா இந்த கொடிய வரங்களை கேட்டிருப்பாள்? ஆராய்ந்து பார்த்தால் இதற்கு ஏதோ ஒரு மூல காரணம் இருந்திருக்க வேண்டும். அதற்கு பின்னே எவரும் அறியாத சம்பவங்கள் சில புதைந்து கிடக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. ஒரு முறை தசரதன் வேட்டையாடச் சென்றபோது தடாகம் ஒன்றில் தண்ணீர் முகந்து செல்ல வந்திருந்த சிறுவன் சிரவணகுமாரன் என்பவன் மீது தெரியாமல் அம்பு எய்திவிட்டான். கமண்டலத்தில் தண்ணீர் முகந்த சப்தம் யானை தண்ணீர் குடிப்பது போல கேட்டது. அதனால் தூரத்திலிருந்து தசரதன் எய்த சப்தவேதி என்ற பாணம் ஒலி வந்த திக்கை நோக்கிச் சென்று சிறுவன் உயிரை போக்கிவிட்டது. உயிர் துறக்கும் முன் அந்தச் சிறுவன் வேண்டிக் கொண்டது போல அவன் சடலத்தை எடுத்துக்கொண்டு கண்ணில்லாத அவனுடைய வயோதிக தாய் தந்தையிடம் சென்று நடந்ததை கூறினான் தசரதன். மகனை இழந்த துயரத்தில் அந்த பெற்றோர் தசரதனுக்கு கடும் சாபமிட்டுவிட்டு உயிர் துறந்தனர். எங்களைப் போலவே புத்திரனை பிரிந்து அந்த சோகத்தில் நீ உயிர் துறப்பாய் என்பதே அந்த சாபம்.